அதிகமானோர் நாம் போடக்கூடிய வீடியோக்களின் கீழே கமெண்ட் செய்கிறார்கள். அதாவது தங்களுடைய கடன் நீங்குவதற்கு, கடன் அடைவதற்கு ஏதாவது ஒரு துஆவை சொல்லுங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் கேட்கிறார்கள். தனது கஷ்டம் கடன்கள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு அன்சாரி தோழர், இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், எனக்கு அதிகமான கடன் இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை கஷ்டம் நிறைந்ததாக இருக்கின்றது யா ரசூலுல்லாஹ் என்று கூறிய பொழுது, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னாலும் அதே போன்று அசருடைய தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை நாம் 100 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய கடன்களை தீர்த்து வைப்பான், வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான், கவலைகளை நீக்குவான். அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புஹ்லி வல் ஜுப்ன் வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புஹ்லி வல் ஜுப்ன் வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்ற இந்த துஆவை அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அபூ தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலில் 1555வது ஹதீஸாகவும், புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலில் 5425 மற்றும் 6369வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய கடன்களை நீக்குவான், கஷ்டங்களை நீக்குவான்.